நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
கண்களை மூடி ஆண்டவரை மாத்திரம் நோக்கி பார்த்து இந்த ஞாயிறு ஆராதனை வேளையிலே ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாய் நம்மை முற்றிலுமாய் அர்ப்பணித்து ஜெபிப்போமா? உள்ளத்தின் ஆழத்திலிருந்து thank you Lord. நன்றி ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த ஆராதனையிலே எங்கள் ஒவ்வொருவரோடு நீர் பேசும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து உம்முடைய வார்த்தைகளின் வல்லமைகளை எங்களுக்கு வெளிப்படுத்தும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நாளிலே திருச்சபையாய் நாம் தியானிக்கும்படி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு இம்மானுவேல். கிறிஸ்துவின் பிறப்பை அனுசரிக்கிற அல்லது ஆசரிக்க போகிற இந்த அட்வந்து நாட்களிலே இந்த வாரம் நம் தியானத்துக்கு இம்மானுவேல் என்று கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு ஆதார வசனமாய் கொடுத்திருக்கிறது ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினாலாவது வசனம். ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள் என்று சொன்னார். பிரியமானவர்களே, இந்த இம்மானுவேல் என்பதற்கு என்ன பொருள்? நம்ம எல்லாருக்கும் தெரிந்ததுதான். மத்தேயு எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தையும் நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். அவன், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். இம்மானுவேல் என்று சொன்னால் கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தம். பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் இடையிலே கிட்டத்தட்ட ஒரு நானூறு வருடங்கள் சகரியா தேவனுடைய ஆலயத்திலே வெட்டி கொலை செய்யப்பட்ட அந்த நாளிலிருந்து நானூறு வருடங்கள் பரலோகத்திலிருந்து பூமிக்கு எந்த தகவலும் இல்லை, எந்த வெளிப்பாடும் இல்லை, எந்த வார்த்தையும் இல்லை. நானூறு ஆண்டுகளாகவே தான் வேதாகம ஆராய்ச்சியாளர்கள் அந்த நானூறு ஆண்டுகளை டார்க் ஏஜ் அப்படின்னு வச்சுருக்காங்க, இருண்ட காலம் அப்படின்னு வச்சுருக்கிறாங்க.
நம்ம இந்திய வரலாற்றில் களப்பிரர்கள் காலம் இருண்ட காலம்னு சொல்லுவோம். ஆனால் வேதாகம பரிசுத்தவான்கள் சொல்லுகிற காரியம், இருண்ட காலம் என்றால் கடவுள், அதாவது தேவனுடைய ராஜ்யம் இந்த பூமியோடு தொடர்பு இல்லாத நிலைமைக்கு பெயர் தான் இருண்ட காலம். என்றைக்குமே ஆண்டவரோடு ஒரு மனிதன் இருந்தால் அவன் ஹீரோ. ஆண்டவர் இல்லாமல் ஒரு மனிதன் இந்த உலகத்தில் தான் அவன் ஜீரோ. இப்படி கிறிஸ்தவத்தில் சொல்லுவாங்க. அப்போ ஆண்டவருடைய தொடர்பு இல்லாத ஒரு மனிதனுடைய வாழ்வு இருண்ட வாழ்வு. அதனால தான் இயேசுநாதர் பிறந்து ஊழியத்திற்கு வரும் பொழுது, முப்பது வயதில் அவர் ஊழியத்துக்கு வரும் பொழுது சொன்னார், இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் தேசத்தில் குடியிருப்பவர்கள் மேல் வெளிச்சம் உதித்தது என்று சொன்னார். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு தான் இந்த நானூறு ஆண்டு கால இருண்ட வாழ்க்கைக்கு பிறகு ஒரு வெளிச்சம். கடவுளே மனிதனாய் இந்த பூமிக்கு வந்தார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரத்தை இந்த கிறிஸ்துமஸ் காலங்களிலே ஆலயங்களிலே அதிகமாய் நாம் வாசிக்க கேட்போம். ரெண்டாவது வசனத்தை உங்களுக்காய் வாசிக்கிறேன். ஏசாயா ஒன்பது இரண்டு மூன்று. இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல் வெளிச்சம் பிரகாசித்தது. அந்த ஜாதியை திரளாக்கி அதற்கு மகிழ்ச்சியை பெருக பண்ணினீர். அறுப்பில் மகிழ்கிறது போலவும் கொள்ளையை பங்கிட்டுக் கொள்வதில் களி கூறுகிறது போலவும் உமக்கு முன்பாக மகிழுகிறார்கள். ஏன் மகிழுகிறார்கள்? ஆறாவது வசனம் சொல்லுகிறது, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவருடைய நாமம், அவருடைய பெயர் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்னப்படும். அப்ப இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை, நானூறு ஆண்டு காலம் கடவுளோடு எந்த தொடர்பும் இல்லை. கடவுளோடு எந்த தொடர்பும், நானூறு ஆண்டுகள் கழித்து கடவுளே மனிதனாய் வந்து பிறக்கிறார். அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுகிறார். ஏனென்றால் இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்று பொருள். என கருமையானவர்களே, நானூறு ஆண்டு காலம் இந்த உலகம் தத்தளிப்பிலே இருண்ட காலத்திலே வாழ்ந்த பிறகு ஆண்டவர் நம்மோடு கூட வாழும்படியாக இந்த பூமிக்கு அவர் கடந்து வந்தார். அதுதான் பெரிய வெளிச்சம். இன்னைக்கு வரை காஸ்பல் அப்படின்னா என்னது? காஸ்பல்னா நற்செய்தி.
நற்செய்திக்கு இன்னொரு பேர் தான் சுவிசேஷம். அது சமஸ்கிருத வார்த்தையாக இருக்கலாம். நல்ல செய்தி, உலகத்துக்கே நல்ல செய்தி, கடவுள் மனிதனாய் பிறந்திருக்கிறார். அவருடைய பெயர் இயேசு கிறிஸ்து. ஆனால் அவருக்கு இன்னொரு பெயர் இம்மானுவேல். இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே பிறந்ததற்கு நோக்கமே அவர் இம்மானுவேலாய் நம்மோடு கூட என்றென்றைக்கும் சேர்ந்திருக்கும்படியாய் வந்திருக்கிறார். நாம் அவரை விட்டு தூரமாய் போனோம், அவர் நேரடியாய் நம்மை தேடி வந்தார். ஆண்டவரோடு கூட ஒன்றாய் வாழ்கிற அந்த அனுபவம் மிக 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 இனிமையான அனுபவம். ஆண்டவரோடு வாழ்கிற யாரை வேண்டுமானாலும் கேட்டு பாருங்கள், அவருடைய உள்ளமெல்லாம் ஒரு மகிழ்ச்சியால் இருக்கும், அவருடைய உள்ளமெல்லாம் ஒரு சந்தோஷமாய் இருக்கும். அவர்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இருப்பார்கள். வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் நம்மோடு கூட எப்பொழுது இருப்பாராம். தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று பொருள் அதற்கு. ஆனால் ஆண்டவர் எல்லாரோடையும் சேர்ந்து அவரால் வாழ முடியுமா? சிலரோடு அவரால் இருக்க முடியாது. அதை விளக்குவதற்காக பழைய ஏற்பாட்டில் யோசுவாவின் புத்தகத்தில் வாசிக்கிறோம். யோசுவா மிகப்பெரிய எரிகோ பட்டணத்தை ஆண்டவருடைய உதவியோடு மிகப்பெரிய எரிகோ பட்டணத்தை ஜெயித்தான். பெரிய பட்டணம், மலை மேல் இருந்த பட்டணம், அரணிப்பான பட்டணம், இரட்டை கோட்டை சுவர்கள் கொண்ட பட்டணம். அந்த பட்டணத்தை கர்த்தருடைய வா வழிமுறைப்படி கர்த்தர் சொன்னபடி அவன் போய் அதை சுதந்திரித்து கொண்டார். அந்த யோசுவாவும் இராணுவமும் மிகப்பெரிய வெற்றியை கொண்டாடினார்கள். எரிகோவை ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு. மறுநாள் அவர்கள் அடுத்து ஒரு ஊரை தேடி போகிறாங்க. அவருடைய வழி நடந்து போகிற பாதையிலே வரு எதிர்க்கிற அரசர்களை எல்லாம் ஜெயிச்சுட்டே போடுறாங்க. பெரிய பெரிய ராஜாக்களெல்லாம் ஜெயிச்சிட்டாங்க. மிகப்பெரிய பட்டணம் எரிகோவை ஜெயிச்சிட்டாங்க. இப்போ ஆயின்னு ஒரு பட்டணம், சின்ன பட்டணம், அதனுடைய ஜனங்கள் கொஞ்சம் பேர். யோசுவாவே சொல்கிறாரு, நம்ம இராணுவம் எல்லாம் வர வேண்டாம் ஐயா, கொஞ்சம் பேர் வந்தால் போதும், அவங்கள விரட்டிடலாம், அவங்கள ஜெயிச்சிடலாம். ஏன்னா ஆயிங்கிறது ஒரு சின்ன பட்டணம், ஜெயிச்சிடலாம்னு சொல்லிட்டு தன்னுடைய இராணுவத்தில் கொஞ்சம் பேரை, மற்றவங்களெல்லாம் அங்கே உட்கார காட்டில் உட்கார வச்சுட்டு கொஞ்சம் பேரை மட்டும் கூட்டிகிட்டு போகிறோம். கூட்டிகிட்டு போனால் இவன் நினச்சி போனது, ஆயி ஒரு சின்ன பட்டணம்தான், எரிகோவையே ஜெயிச்சிட்டோம், இதை ஜெயிக்க முடியாதான்ட்டு போனான். ஆனால் ஆயி பட்டணத்தில் இருக்கிற மக்களும் இராணுவமும் யோசுவாவையும் யோசுவா இராணுவத்தையும் கலங்கடித்து விரட்டிட்டாங்க. தோற்று போனார்கள். யோசுவாவால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை.
திரும்ப வந்து ஆண்டவருடைய பாதத்தில் ஒரு நாள் முழுவதும் கிடந்து அழுகிறார் யோசுவா. என்ன ஆண்டவரே, எவ்வளோ பெரிய பட்டணங்களெல்லாம் பிடிச்சிட்டு வந்தோம், நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்க. இந்த ஆயி ஒரு சின்ன பட்டணம், ஒரு சின்ன கிராமம், இதை கூட எங்களால் ஜெயிக்க முடியலையே. இப்போ ஆண்டவர் சொன்னார், யோசுவா, நான் உங்கள் கூட இருக்கணும். இம்மானுவேல் என்றால் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று பொருள். யோசுவா, நான் உன் கூட இருக்கணும். நான் உன்னோட இருந்தா ஆயி பட்டணம் என்ன, எரிகோ என்ன, அதை விட எவ்வளோ பெரிய பட்டணத்தையும் நீ பிடிச்சிருவ. ஆனால் நான் உன் கூட இல்லை ஆயி பட்டணத்துக்கு போகும்போது. இப்போ ஏன் ஆண்டவரே நீங்கள் ஏன் அப்படி எங்களோட இல்லை? சாபத்தீடானது உனக்குள்ள இருக்கு யோசுவா. எரிகோவை நீ பிடிக்கும்போது நான் என்ன சொன்னேன்? எரிகோ சபிக்கப்பட்ட பூமி, எரிகோ சபிக்கப்பட்ட பட்டணம். அந்த பட்டணத்தை தீ வச்சு கொளுத்திருங்க, அந்த தேசத்து குடிகளை எல்லாம் ஒருத்தனை விட்டுறாதீங்க, அந்த தேசத்தில் உள்ள இருந்து எந்த பொருளையும் எடுத்து வராதீங்க. அந்த தேசமே எனக்கு சாபமான தேசம், அது சாபத்தீடான தேசம், அதில் எதையும் எடுக்காத, தீ வச்சு எரிச்சிருன்னு சொன்னேன். சொன்னேன்னா, ஆனால் அந்த எரிகோவிலிருந்து ரகசியமாக யாருக்கும் தெரியலைன்னு அங்கிருந்த ஒரு சில பொருள் எடுத்து சாபத்தீடானது உன் நடுவில் இருந்தால் நான் உன் கூட இருக்க மாட்டேன். தெளிவாய் சொன்னார் ஆண்டவர். சாபத்தீடானது உனக்குள்ள இருக்கு, இப்போ உன் பாளையத்துக்குள்ள இருக்கு. உடனே யோசுவா சொன்னார், ஆண்டவரே அவனை யாருன்னு சொல்லுங்க, ஆளை போட்டு தள்ளிடுவோம், எனக்கு அவங்க யாருன்னு சொல்லுங்க, யார் இந்த சாபத்தீடான காரியத்தை செய்தான்னு சொல்லு. ஒவ்வொரு கோத்திரமாக வந்து நிற்க சொல்லுவோம் முன்னாடி. ஒவ்வொரு கோத்திரமாக வர சொன்னான். இந்த கோத்திரம் இல்லை போ சொல்லு. ஒவ்வொரு கோத்திரமாக போயிட்டாங்க. கடைசி ஒரு கோத்திரம் வந்தாங்க. இந்த கோத்திரம் தான் அப்படின்னு சொன்னார் ஆண்டவர். ஆண்டவர், இந்த கோத்திரத்தில் யாரு? ஒவ்வொரு குடும்பமாக வர சொல்லியா? ஒவ்வொரு குடும்பமாக வந்தாங்க. ஒரு குடும்பம் வந்தோடனே இந்த குடும்பம் தான். அப்போ அவங்ககிட்ட கேட்குறார், எப்போ என்ன பண்ணுனீங்க? சாபத்தீடான அந்த எரிகோலேருந்து எதையும் எடுத்துட்டு வராதீங்கன்னு சொன்னோமே, யார் யா எடுத்துட்டு வந்தது? ஆகான் கை தூக்குறான். அந்த குடும்பத்தில் ஆகான். இந்த ஆகான் சொல்கிறான், ஐயா யாருக்கு தெரிய போகுது, உங்களுக்கு தெரியவா போகுதுன்னுட்டு ஒரு எகிப்திய சால்வை, ஒரு பெரிய தாம்பாள தட்டு, ரொம்ப இல்லை தங்கத்தில் ஒரு தாம்பாள தட்டு, ஒரு எகிப்து நாட்டை சேர்ந்த ஒரு அழகான ஒரு கம்பளி, ஒரு ஷால், ரெண்டு தான் எடுத்துட்டு வந்து. எங்கடா வச்சிருக்க? என் வீட்டுக்குள்ளே குழி தோண்டி அதுக்குள்ளே புதைச்சி வச்சிருக்க, யாருக்கும் தெரியக்கூடாது.
ஆனால் வேதம் சொல்லுகிறது, ஆண்டவருடைய கண்களுக்கு மறைவாய் நாம் எதையும் செய்ய முடியாது. தனி அறையில், ஒருத்தரும் இல்லாத ரூமில், சிசிடிவி கேமரா எதுவுமே இல்லாத ரூமில் தனி அறையில் அடைச்சிக்கிட்டு நம்ம தனியாக நின்று தப்பு பண்ணுறோம் பாருங்க, அதையெல்லாம் ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஏதோ கிறிஸ்தவங்களை மட்டும்தான் அப்படி வாட்ச் பண்ணுறாரா? இல்லை, உலகத்தில் உள்ள அவ்வளோ பேருடைய அந்தரங்கமும் அவருக்கு தெரியும். எல்லாம் பதிவு செய்யப்படுகிறது. அடிக்கடி யூடியூப்பில் ஒரு காரியம் சொல்லுவாங்க, உங்களுடைய ஃபோன் ஒட்டு கேட்கப்படுகிறது, நீங்கள் பேசுகிறது, நீங்கள் பார்க்குற படங்கள் எல்லாமே உள்ள சேவில் இருக்குது, இன்னென்ன ஆப்ஷனை பண்ணிட்டீங்கன்னா யாரும் அதை பார்க்க முடியாது. இல்லை இல்லை, நீங்கள் எத்தனை சேவ் பண்ணாலும், எத்தனை காரியத்தை நீங்கள் சிஸ்டத்தை மாற்றினாலும், நிறைய காரியத்தை நீங்கள் வந்து சரி பண்ணாலும் ஃபோன்லேருந்து அழிச்சிடலாம். ஆனால் எங்கே பேசினா அது வேறு வேறு ஒரு இடத்துல எல்லாமே ரெக்கார்ட் ஆகுது. இந்த உலகத்தில் அட் அ டைமில் எத்தனை கோடி பேர் ஃபோன் வச்சு பேசுகிறான், அத்தனை கோடி மக்களுடைய கான்வர்சேஷனும் எங்கோ ஒரு இடத்துல பதிவு செய்யப்பட்டு அதை அழிக்கவே முடியாது. ஏன்னா அது நம்ம கையில் இல்லை, எங்கோ ஒரு இடத்துல பதிவு செய்யப்படுகிறது. நம்ம சாட் பண்ணுறது, நம்ம பார்க்குற படங்கள் எதுவாக இருந்தாலும் எல்லாம் ஒரு இடத்துல பதிவு செய்யப்படுகிறது. ஆண்டவர் நம்மளை நியாயம் தீர்க்கன்னா அந்த பதிவை தூக்கி கொண்டு வந்து போட்டால் போதும். அந்தரங்கத்திலே யாருக்கும் தெரியாது என்று சொல்லி நம்முடைய ரகசிய பாவங்கள், நம்முடைய ரகசியமான சாபத்தீடான காரியங்கள், பல காரியங்கள் நமக்குள்ளே இருக்கிறது. ஏன் எதிரிக்கு முன்னால் போய் நிற்க முடியல? ஏன் ஒரு சின்ன பட்டணம் ஆயி பட்டணத்துக்கு தோத்து ஓடி வர்றாங்க? ஆண்டவர் நம் நடுவில் இல்லை. ஆண்டவர் எப்போ நம்ம நடுவில் இருக்க மாட்டார்னா, சாபத்தீடான காரியம் நமக்குள்ளே இருந்தா அதை நம்ம ஒளிச்சு வச்சிருக்கலாம், குழி தோண்டி புதைச்சி வச்சிருக்கலாம், நம்ம இருதயத்தில் ஆழத்தில் வச்சிருக்கலாம், மனைவிட்ட கூட சொல்லாமல், யார்கிட்டையும் சொல்லாமல், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கூட சொல்லாமல், அது நமக்கு மட்டும் தெரிகிற மாதிரி சில பாவங்களை உள்ளே மறைச்சி வச்சிருக்கலாம். ஆண்டவருடைய கண்களுக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றும் இல்லை. எபிரேயருக்கு எழுதின நிருபம் நான்காவது அதிகாரத்தில் ஒரு வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். எபிரேயருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை, சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாய் இருக்கிறது, வெளியரங்கமாய் இருக்கிறது. நம்முடைய இருதயத்தை அந்தரங்கங்களை எல்லாம் அவர் நேரடியாய் பார்க்கிறார். மனுஷன் முகத்தை பார்க்கிறார், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். அவருக்கு மறைவாக அன்னைக்கு ஆகான் யாருக்கு தெரியாதுன்னு ஒரு எகிப்திய சால்வையும் ஒரு தாம்பாள தட்டையும் எடுத்து கொண்டு வந்து தன்னுடைய கூடாரத்துக்குள்ள குழி தோண்டி உள்ள புதைச்சி வச்சிருந்தான். ஆண்டவர் அதை பார்த்தார். நான் உன் கூட இருக்க முடியாதியா. ஆயி பட்டணத்துக்கு இவர்கள் சண்டைக்கு போகும்போது ஆண்டவர் கூட இல்லை.
இம்மானுவேல் என்றால் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று பொருள், உண்மைதான். ஆனால் நமக்குள்ளே சாபத்தீடான காரியங்கள் இருந்தால் நம்முடைய இருதயத்தின் ஆழத்தில் ஒளிஞ்சு கிடக்கும் அந்த சாபத்தீடானதை அன்றைக்கு அந்த கூடாரம், அந்த கூடாரத்துக்குள் இருந்த சாபத்தீடான பொருள், ஆகான், மனைவி, பிள்ளைகள், அவன் முழு குடும்பத்தையும் கொண்டு போய் பாளையத்துக்கு புறம்பே போட்டு தீ வச்சு கொன்னுட்டாங்க. அவ்வளோ சாபத்தீடானது எல்லாம் கொஞ்சம் கூட இரக்கம் காட்டாமல், இந்த பாவத்துக்கு இரக்கம் காட்டக்கூடாது. சொல்லுவாங்க, ஆம்பளை பாவம் பார்த்தா கடனாளி ஆயிடுவானோ. ஏன்னா நிறைய பேர் வந்து அவன்கிட்ட காசு கேட்பாங்க. அவன் இழகுன மனசாக இருந்தால் அவன் சொந்த எல்லாத்தையும் கொடுத்துட்டு அவன் கடனாளி ஆயிடுவான். ஏன்னா வாங்குறவன் எவனுமே தர்றதில்லை, தர்ற மாதிரி வாங்குறதில்லை யாருமே. கடன் வாங்கும்போதே கொடுக்கக்கூடாதுன்னு ஐடியாவில் தான் வாங்குறான் நம்ம ஆள். ஆக ஆம்பளை பாவம் பார்க்க பார்த்தா கடன். இந்த சாபத்தீடான காரியங்களை நம்மை விட்டு விலக்கிறதுல நம்ம கொஞ்சம் கூட கருணை காட்டக்கூடாதுங்க. அதை எப்படின்னு ஆண்டவர் சொன்னார் மலை பிரசங்கத்தில். மத்தேயு ஐந்து ஆறு ஏழு அதிகாரங்களை வாசிப்பாருங்க. அவர் சொன்னார், உன் வலது கை உனக்கு இடறல் உண்டாக்கினால் உன் கையை வெட்டி போடு. நீ ரெண்டு கை உடையவனாய் நரகத்துக்கு போவதை பார்க்கிலும் ஒற்றை கையனாய் பரலோகத்தில் வருவது விசேஷம். உன் கண் உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு. நீ ரெண்டு கண் உடையவனாய் நரகத்தீயில போய் விழுறதை விட ஒற்றை கண்ணனாய் பரலோகத்துக்குள் வருவது நல்லது என்று சொன்ன. அப்ப நம்முடைய சரீரத்தின் உறுப்புகளை சொல்லும்போது உனக்கு இன்னென்ன உறுப்பு உனக்கு இடைஞ்சலா இருந்துச்சுன்னா அதை வெட்டிரு, அதுக்கு இரக்கம் காட்டாத. நீ செய்கிற பாவத்திற்கு, நீ ரசிக்கிற ஆபாசத்திற்கு, உன் உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கிற தவறான காரியங்களுக்கு நீ கொஞ்சம் கூட அதுக்கு இரக்கம் காட்டாம அதை ஒழிச்சிரு, தூக்கி தூர போட்டு, வேண்டாம் எனக்கு எனக்கு இந்த பாவம் வேண்டாம், இனி நான் இந்த பாவத்தை செய்ய மாட்டேன், செய்யாதிருக்க தேவன் எனக்கு பலன் தருவார், நான் செய்ய மாட்டேன் முதலாவது நீ சொல்லு. அன்றைக்கு யோசுவா ஆகானுடைய குடும்பத்திற்கு கொஞ்சம் கூட இரக்கம் காட்டல. ஆகான் தானே களவாண்டான், அவன் மனைவி பிள்ளைகள் என்னையா செஞ்சுது அப்படிலாம் இன்னைக்கு சட்டம் பேசுவாங்க. ஆனால் ஆண்டவர் சாபத்தீடான காரியத்தை கண்டெடுக்கிற அந்த முழு குடும்பத்தையும் அழிக்க சொன்னார். அழித்தார்கள் லிட்டரலா. அதன் பிறகு சண்டைக்கு போனார்கள். ஆயி பட்டணத்தை சுலபமாய் அவர்கள் ஜெயித்தார்கள்.
ஆண்டவர் இம்மானுவேல் என்று அர்த்தமுடைய ஆண்டவர், கிறிஸ்துமஸ் காலங்களில் கடவுள் என்னோடு இருக்கிறார், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயர் அப்படின்னா ஆண்டவர் உங்க கூட இருக்க விரும்புகிறார். ஆனால் உன் உள்ளத்தில் சாபத்தீடான அருவருப்புகள், ஆண்டவருக்கு பிடிக்காத கெட்ட பழக்க வழக்கங்கள், ஆண்டவருக்கு பிடிக்காத ரகசிய ஆபாசமான நிர்வாண சிந்தனைகள், அதை ஆண்டவர் முற்றிலுமாய் அருவருக்கிறார். தூக்கி வெளியே போடுங்க. அந்த பாவத்துக்கு இரக்கமே காட்டாதீங்க, வெளியே தூக்கி போடுங்க. இறுதியாக ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, யாக்கோபு எழுதுகிறார், தேவன் நம்மோடு இருக்கிறார் என்றால் என்ன பொருளா? யாக்கோபுல அவர் சொல்றாரு, நாலாவது அதிகாரம், யாக்கோபு நான்காம் அதிகாரம் எட்டாவது வசனம், தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். பாவிகளே, உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள், இரு மனம் உள்ளவர்களே, உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள். டபுள் மைண்டட், அது ஆண்டவருக்கு பிடிக்காது. ஒன்று கர்த்தர் தெய்வமானால் அவரை பின்பற்று, இல்லை பாகால் தெய்வம்னா அவரை பின்பற்று. ரெண்டையும் பின்பற்றணும்னு நினைக்காது. ஒரு தோணியில கால்வை. கர்த்தர் தான் கடவுள் நீ கண்டுகிட்டியா, கர்த்தரை மாத்திரம் தொழுதுகொள். இல்லை எனக்கு பாகால் தான் தெய்வம்னு சொல்றியா, போயிரு போயிரு. அங்கே ஒரு கால், இங்கே ஒரு கால், அங்கே ஒரு கை, இங்கே ஒரு கை வச்சுக்கிட்டு இந்த உலகமும் வேணும், எனக்கு கடவுளும் வேணும், ஏதாவது ஒன்றை கம்ப்ளீட்டாக விட்டுறியா? அவர் சொல்கிறார், தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களோடு சேருவார். நீங்கள் தேவனிடத்தில் சேரணும்னா உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள். உங்களுடைய இரு மனம் ஒரு மனமாய் மாறணும். அப்போ ஆண்டவர் உங்களோடு சேர்ந்திருப்பார். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று பொருள். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை தொலைத்து விடாதிருங்கள். ஆண்டவரை நம்மோட கூட வைத்துக் கொள்ளுங்கள். சாபத்தீடானது எதுவும் நமக்கு தேவையில்லை. அதுக்கு இரக்கம் கூட காட்டாதீங்க. ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிப்போமா? அற்புதமாம் அவர் அன்பு, அண்டினோர் காக்கும் தூய அன்பு, இப்பூமியில் இவரை போல் அன்பர் எவருண்டு, மாறாதவர் எந்தன் இயேசு என்றும் பின்பற்றுவேன்.
ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம் என்று வாசித்தோம்ப்பா. ஆண்டவரே, எங்களோடு கூட நீர் இருப்பீரானால் எங்கள் எதிரிகளை நாங்கள் ஜெயமெடுப்போம். ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருப்பீரானால் நாங்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளிலும் எங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டாகும். நீர் எங்களோடு கூட இருப்பீரானால் ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாய் பரிசுத்தமாயிருப்போம். சாபத்தீடானது ஒன்றும் எனக்குள்ளே வராதபடி எங்களை வேலியடைத்து பாதுகாத்தருளும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.